அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹ் மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் வ அகாமஸ் ஸலாத்த வ ஆத்தஸ் ஸகா வலம் யக்ஷ இல்லல்லாஹ் ஃபஅஸா அன் உலாயிக அன் யகூனு மினல் முஹ்ததீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். அல்லாஹுடைய இல்லங்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் இணை துணை இல்லாத அல்லாஹுவை விசுவாசித்தவர்களாக இருக்க வேண்டும். மறுமை நாளையும் விசுவாசித்தவர்களாக இருக்க, ஐவேளை தொழுகையை நிறைவேற்றுபவர்களாக, ஜக்காத் வழங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுவை தவிர வேறு எவரையும் அஞ்சாதவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் நேர்வழி நல்வழி பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று வல்ல அல்லாஹ் சூரத்து தௌபா 9ஆம் அத்தியாயம் 18ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். தப்சீருடைய தொடரிலே இந்த வசனம் இடம்பெறுகிறது. யௌமுர், யௌமுர் என்றால் இமாரா, இமாரா என்றால் நிர்வாகம் செய்வது என்பது பொருளாகும். இந்த இமாரா என்ற வார்த்தையிலே பல பொருள்கள் இருக்கிறது. பராமரித்தல், நிர்வாகம் செய்தல், பராமரித்தல், பள்ளிவாசலுக்கு தொழுக வருதல். இந்த மூன்று பொருள்களுமே இன்னமா யஉமுரு இமாரா என்கிற அந்த வார்த்தையிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே பள்ளிவாசல் நிர்வாகம், பராமரிப்பு, பள்ளிவாசலுடைய வருகை மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் இதில் போதிக்கிறான். மசாஜித் அல்லாஹ், அல்லாஹுடைய பள்ளிவாசல்கள் என்று சொல்லும்போது பன்மையாக அல்லாஹ் சொல்வதற்கான காரணம், புனித மக்காவில் இருக்கக்கூடிய இறை ஆலயம் மட்டுமல்ல, உலகில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிவாசல்களுக்கும் குர்ஆன் கூறுகிற இலக்கணங்கள் இவைகள் தான். மக்கா பள்ளிக்கு மட்டுமல்ல, மதினா பள்ளிக்கு மட்டுமல்ல, மஸ்ஜித் அக்ஸாவுக்கு மட்டுமல்ல, உலகில் எங்கெல்லாம் இறை இல்லங்கள் இருக்கின்றனவோ அத்தனை இறை இல்லங்களையும் நிர்வகிக்கக்கூடியவரிடத்திலே இடம்பெற வேண்டிய அந்த இலக்கணங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து கூறுகிறான். அதில் முக்கியமாக இணை துணை இல்லாத அல்லாஹுவை நன்கு விசுவாசித்தவர்களாக இருக்க வேண்டும், மறுமை நாளையும் விசுவாசித்தவர்களாக இருக்க வேண்டும். நம்பர் 1. நம்பர் 2, வாக்காமசலா, ஐவேளை தொழுகையை சரியான முறையில் நிறைவேற்றுபவராக இருக்க வேண்டும். நம்பர் 3, வாத்த ஜக்கா, ஜக்காத் கடமையாக இருந்தால் அந்த ஜக்காத்தை வழங்கியவராக இருக்க வேண்டும். இவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். மட்டுமன்றி அல்லாஹுவை தவிர வேறு எவரையும் அஞ்சாதவர்களாக இருக்க வேண்டும். இப்படி 4 அம்சங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். வேலை தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும், அதிலே சிந்தித்தும் மாற்று கருத்து கிடையாது. வணங்குங்கள் என்று மட்டுமல்ல, வழங்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும்.
ஜக்காத் கடமையானவர்கள் ஜக்காத்தை கணக்கு பார்த்து நல்ல முறையிலே 40க்கு 1, 100க்கு 2.5% என்கின்ற முறையிலே ஜக்காத் வழங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். முக்கியமாக சரியத்தினுடைய சட்டத்திட்டங்களை பாதுகாப்பதிலே அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரையுமே அஞ்சக்கூடாது. நாம் சட்டத்திட்டங்களை அமுல்படுத்துகிற போது சரியத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லாஹ் ரசூல் என்ன தீர்ப்பளித்திருக்கிறார்கள் என்கிற அந்த தீர்ப்புகளை பார்த்து மிக கவனமாக தீர்ப்பளிக்க வேண்டும். சரியத்திற்கு மாற்றமாக எந்த ஒரு தீர்ப்பையும் வெளியாக்கி விடக்கூடாது என்கிற அந்த கடைசி அம்சத்தை அல்லாஹ் உலகிலே உள்ள எல்லா பள்ளிவாசல்கள் நிர்வாகிகளுக்கும் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறான். மிக முக்கியமான முறையில இங்கே அல்லாஹுவையும் மறுமை நாளையும் விசுவாசிப்பவர் என்று சொன்னால் அல்லாஹுடைய திருத்தூதர் இங்கே சொல்லப்படவில்லையே என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. திருத்தூதரை நாம் விசுவாசிக்க வேண்டாமா? அல்லாஹுடைய திருத்தூதரையும் சேர்த்துத்தானே நாம் விசுவாசிக்க வேண்டும். தன்னை மட்டும் அல்லாஹ் சொல்லுகிறானே, மறுமை நாளை மட்டும் அல்லாஹ் சொல்லுகிறானே, இறை தூதர் என்ன ஆனார்கள் என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. விளக்கம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் மறுமை நாள் என்று சொன்னாலே அதிலேயே அல்லாஹ்வுடைய திருத்தூதர் வந்து விடுகிறார்கள். அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டவர்கள் தானே அல்லாஹ்வுடைய திருத்தூதர். அந்த இறை தூதர் மூலமாகத்தானே அல்லாஹ்வே நாம் அறிந்தோம். அவர்கள் வந்திருக்காவிட்டால், நபியாக அனுப்பப்பட்டிருக்காவிட்டால் அல்லாஹ்வை நாம் எப்படி அறிந்திருக்க முடியும்? அல்லாஹ்வுடைய ஆளுமையை, அவனுடைய வல்லமையை, அவனுடைய செயல் திறனை நாம் எப்படி அறிந்திருக்க முடியும்? எனவே அல்லாஹ் என்று சொன்னாலே அதில் எந்த விஷயம் சேர்கிறது, அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் சேர்கிறது என்று இறை மறை விரிவுரையாளர்கள் நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சத்திய சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், ஈமான் என்றால் என்ன என்று கேட்டார்கள். மல் ஈமான், ஈமான் என்றால் என்ன? சத்திய சஹாபிகள் வழமை போல் பதில் உரைத்தார்கள், அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும், தாங்கள் விளக்கம் சொல்லுங்கள். அல்லாஹு ரசூலுஹு ஆலம். ஈமான் என்றால் என்ன என்று அருமை தோழர்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அந்த பொன்னான நாவுகளிலிருந்து அதற்கான விளக்கம் எப்படி வருகிறது என்கிற ஒரு பேராவலோடு தங்களுக்குத்தானே தெரியும், சொல்லுங்கள் யார சொல்லா என்று கேட்டார். ஆம், ஈமான் என்றால் அல்லாஹுவை மறுமை நாளையும் விசுவாசிப்பது, நான் அல்லாஹுடைய திருத்தூதர் என்பதையும் விசுவாசிப்பது என்று சொன்னார். அப்படி விசுவாசித்தால்தான் உங்களுடைய விசுவாசம் உண்மையான நம்பிக்கைக்குரியதாக இருக்க முடியும், வெற்றியை தரக்கூடியதாக இருக்க முடியும் என்று அவர்கள் விளக்கி கூறுகிறார். அப்படியானால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விளக்க உரையை எப்படி அமைந்திருக்கிறது என்று கேட்டால், ஈமான் என்றால் அல்லாஹ் மறுமை நாளை விசுவாசிப்பது மட்டுமன்று, அல்லாஹுடைய தூதர் அவர்களையும் விசுவாசிக்க வேண்டும் என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. இதில் முக்கியமாக அன்பான பெருமக்களே, பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுக்கு அறங்காவலர்கள் என்று சொல்வார்கள். பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடிய முத்தவல்லிகள் மற்றும் ட்ரஸ்டிமார்கள், நிர்வாக பெருமக்களுக்கு அறங்காவலர்கள், பள்ளிவாசலுடைய அறங்காவலர்கள். இன்னொரு வார்த்தையிலே சொல்ல வேண்டுமென்றால் மேலாளர்கள் என்று சொல்வார்கள். அந்த இன்னமா யஉமுர் என்கிற அந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்லும்போது மேலாளர்கள். இந்த பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் ஒன்லி ஒன் முஸ்லிம்களாக மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதும் இந்த வசனத்திலிருந்து தெரிய வருகிறது. காரணம், அல்லாஹ் சொல்லிவிட்டான் அல்லாஹ்வை மறுமை நாளையும் விசுவாசிப்பவர்கள் தான் என்று சொல்லியதற்கு பின்பு எப்படி முஸ்லீம் அல்லாதவர் நிர்வாகம் செய்ய முடியும்? ஆனால் ஒரு அனுமதி இருக்கிறது, முஸ்லீம் அல்லாதவருக்கு ஒரு அனுமதி இருக்கிறது. பராமரித்தல் பணியிலே முஸ்லீம் அல்லாதவர்கள் ஈடுபடலாம். பராமரித்தல் பணி எனும்போது நமக்கு தெரிகிற ஒரு விஷயம்தான், பள்ளிவாசல்களை சுத்தப்படுத்துகிற பணியாக இருக்கலாம், அல்லது எலக்ட்ரிஷியன் பணிகளாக இருக்கலாம், பிளம்பர் பணியாக இருக்கலாம். இது போன்ற பல்வேறுபட்ட விஷயங்களுக்கெல்லாம் முஸ்லீம் அல்லாதோரை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள், இது அல்லாஹ்வுடைய கட்டளை. இன்னும் சொல்ல போனால் இந்த வசனத்திற்கு மேலே உள்ள ஒரு வசனத்திலே மா கானலில் முஷ்ரிகீன ஐ யஅ்முரு மசாஜிதல்லாஹ், முஷ்ரிக்கீன்களுக்கு தகுதி கிடையாது, அருகதை கிடையாது அல்லாஹ்வுடைய இல்லங்களை நிர்வாகம் செய்வதற்கு என்று அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லியதற்கு பின்புதான் அடுத்த வசனமாக நிர்வாகம் செய்வதற்கு தகுதி படைத்தவர்கள் யார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறான். எனவே இந்த வசனத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிவது என்னவென்று கேட்டால், இந்த இமாரத்திற்கு நாம் ஒரு விளக்கம் சொன்னோமே, இமாரத்திற்கு ஒரு விளக்கம் சொன்னோம். நல்வழி பெற்றவர்கள் யார் என்று கேட்டால் பள்ளிவாசலுக்கு வருகை தரக்கூடியவர்கள் என்று ஒரு பொருள் சொன்னோமா இல்லையா? உண்மையிலே நாம் நல்வழி பெற்றவர்களாக, ஹிதாயத்து பெற்றவர்களாக எப்போது ஆக முடியும் என்றால் பள்ளிவாசலுக்கு வருகை தந்து கொண்டே இருக்க வேண்டும், வருகை தந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மால் முடிகிற போது, நமக்கு சௌரியம் இருக்கிறது, உடல் நலம் இருக்கிறது, எந்த ஒரு உதுறுகளும் எந்த ஒரு காரணங்களும் இல்லாது. காரணம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை தெல்ல தெளிவாக சொன்னார்கள், யார் இறை இல்லத்தோடு அதிக நெருக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ, வணக்க வழிபாடுகளோடு ஜமாத் தொழுகையோடு அவர்கள் தொடர்பு கொண்டவர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் தான் உண்மை மூமின்கள் என்று சொல்லியிருக்கிறார். உண்மை மூமின்களுக்கான இலக்கணம் இருக்கிறதே, மன் சல்லா சலாத்தனா வஸ்தக்பல கிப்லத்தனா என்று ஒரு ஹதீஸில் வருகிறது. நாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்திய அந்த தொழுகை எவர் நிறைவேற்றுகிறாரோ மற்றும் நம்முடைய கிப்லாவை யார் முன்னோக்குகிறாரோ, அதே போன்று யார் ஜக்காத்தெல்லாம் கொடுக்கிறாரோ அவர்தான் நம்மை சார்ந்தவர் என்று சொல்லியிருக்கிறார். சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் இந்த வசனத்தை முடிக்கிற போது எப்படி முடிக்கிறான்? ஃபாசா உலாயிக ஐயகூனு மினல் முஹ்ததீன், இவர்கள் தான் நல்வழி பெற்றவர்கள் என்று எப்போது அல்லாஹ் சொல்லிவிட்டானோ, யாரெல்லாம் பள்ளிவாசலோடு அதிக நெருக்கமுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களால் ஜமாத்தோடு தொழுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குமானால் ஜமாத்தோடு தொழுதார்கள் என்றால் தான் அவர்கள் ஹிதாயத்து பெற்றவர்கள். இதற்கு மேல் சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. காரணம், இது இறை வாக்கைத்தான் நாம் இங்கே எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நாம் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிறோம்.
பாங்கொலி கேட்கிறது, அல்லாஹுடைய அழைப்பு கேட்கிறது. எந்தெந்த அழைப்புகளுக்கெல்லாம் நாம் பதில் உரைக்கிறோம். எத்தனையோ அழைப்புகள் நமக்கு வருகின்றன, நாம் பதில் உரைக்கின்றோம். இது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய அழைப்புக்கு நாம் எவ்வளவு மரியாதை செய்ய வேண்டும். நம்முடைய சமுதாயம் சிந்திக்க வேண்டும் அல்லவா, யோசிக்க வேண்டும் அல்லவா? வீட்டிலே அமர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், கடை தெருக்களிலே மற்றும் முச்சந்திகளிலே உரையாடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அங்கே பாங்கு சப்தம் கேட்கிற போது அந்த பாங்கு சப்தத்தை பொருட்படுத்தாமல் அப்படியே அவர்கள் வாழாதிருந்தார்கள் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். நீங்கள் நல்வழி பெற்றவர்களாக எப்போது இருக்க முடியும் என்று கேட்டால், உங்களுடைய வாழ்க்கையில வளம் நலம் பெற்றவர்களாக நீங்கள் எப்போது இருக்க முடியும் என்று கேட்டால், நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த பாங்கு சப்தத்துக்கு பதிலளிக்க வேண்டும், மதிப்பளிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய இல்லங்களை நோக்கி விரைந்து வர வேண்டும் என்கிற இந்த தகவல் இருக்கிறதே ஒவ்வொரு குடும்பத்தினரையும் சென்று சேர வேண்டும். வீடுகளிலே, பள்ளிகளிலே நாம் தொழுகிறோம். வீடுகளிலே எப்போது பாங்கு சொல்லப்படுகிறதோ, அது துருல் முக்தார் போன்ற கிதாபுகளில் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட ஒரு தொழுகை தவிர மற்ற எல்லா தொழுகைகளிலையுமே எப்போது ஜமாத்து முடிந்திருக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கை அந்த பெண்மணிகளுக்கு வருகிறத உடனே முசல்லாவை விரித்து அவர்கள் தொழுது கொள்ள வேண்டும். மக்ரிபு மட்டும்தான் அவர்கள் பாங்கு சொன்ன மாத்திரத்திலே, மற்ற வக்துகளில் பாங்கு சொல்லி ஒரு 5 நிமிடங்கள் 10 நிமிடங்கள் குர்ஆன் ஓது சலவாத்துகளில் ஈடுபட்டு விட்டு அவர்கள் தொழுகலாம். இங்கே ஜமாத்து நடைபெற்றிருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு ஏற்படுகிறது. மொத்தத்திலே தாய்மார்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வீட்டிலே தொழுதால் தான் அந்த வீட்டுக்கு பறக்க முடியும். வீட்டிலே தொழுகையின் ஒரு பகுதியை ஆக்கி கொள்ளுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்த என்ன காரணம் என்னவென்று கேட்டால், வீட்டிலே எந்த சோதனைகளும் பலா முசீபத்துகளும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்றால், அந்த வீடுகளிலே பெண்களின் தொழுகை மட்டுமல்ல, ஆண்களால் இயன்ற அளவுக்கு சுன்னத்தான நஃபிலான வணக்க வழிபாடுகள் நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும். அப்போதான் ஃபாசா உலாய்க்கு ஐயக்குன் முஹ்ததி என்கின்ற அந்த நற்பெயரின் நற்சான்றை பெற முடியும் என்கின்ற இந்த இறைவசனத்தின் போதனைகளை வாழ்க்கையிலே கடைபிடிப்போம். அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.